பையா, இதுதான் நம்ம சொன்ன கிரவுண்டு.
ம்
நம்ம சொன்னபடி எல்லாம் கரெக்டா பண்ணிடும்ல, ஒரு தப்பும் நடந்துடக்கூடாது பையா.
ம் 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 ஆ
ஏன்னா நம்மள் கௌரவமான குடும்பம்.
ம். தங்கச்சி, அண்ணன் நம்பி வந்துட்டல்ல, நீ எதுக்குமே கவலைப்படாதம்மா, எல்லாமே பக்காவா முடிச்சிடலாம்.
அச்ச பையா, நம்ம தூக்கி அப்படியே வச்சோம்.
ம் ஆ
ம்
அரே ஜி, வாஜி வாஜி வாஜி.
ம் வர்றேன்டி. ம். ஏய் வந்துட்டு தாண்டி இருக்கேன், ஏன் பாட்டு பாடிட்டு இருக்க? ஆமா, யாரை கேட்டு என் டிஎல் கால் பண்ணி எனக்கு லீவு கேட்ட?
அரே ஜி, நிம்மல் நம்பல் பத்தி நிம்பளுக்கு லீவ் கேட்க நம்பல்
ம்
ம்.
யார்கிட்ட கேட்கணும்?
ஆ
ஷோ, ஏய் ஆஃபீஸில் அவ்வளோ வேலை இருக்குடி, எதுக்காகடி லீவு கேட்ட?
அரே ஜி, அந்த வேலையெல்லாம் அங்கே தான் இருக்கும் ஜி, எங்கேயும்
ஆ.
ம்
போகாது
ஷோ, தற்கூரி மாதிரி பேசுகிறாள். சரிடி, எதுக்காக என்னை இப்போ இந்த இடத்துக்கு வர சொன்ன?
ஜி. இவர் தான் கணேஷ் பையா.
வணக்கங்க.
வணக்கங்க.
இவரோட பையா பேரு
ம்
ஆ.
ரமேஷ் பையா, அவரோட பையா பேரு
ம். ம். சுரேஷ் பையாவா?
ஆ ம்
அரே பாப்ரே ஜி, நிம்பல் எப்படி இவ்வளவு கரெக்டா சொல்லுது?
ஆ. ஏதோ ஒரு ஃப்ளூட்ல சொல்லிட்டேன்டி, என்ன விஷயம் இப்போ?
அது ஒண்ணுமில்ல ஜி, கணேஷ் பையா பந்தல் போடும், ரமேஷ் பையா கானா போடும், சுரேஷ் பையா ரேடியோ செட்டு போடும்.
ஆ. ஆ. ஆ.
ம்
என்னடி பந்தல் பொண்ணு காணா பொண்ணு ரேடியோ செட்டு பொண்ணுன்ற?
ம்.
நான் ராஜஸ்தான்ல உங்க அப்பா மண்டையை போட்டானா? அம்மா வாய் உடிச்சிட்டாலே.
ஐயோ,
அரே ஜி, நிம்மல் எப்ப பார்த்தாலும் என்ன நம்ம பப்பாவே எழுகுதோ? நிம்மளுக்கு அக்கல் नहीं है क्या?
அக்கல் நகைக்கியாவா? யோ, அக்கல் இந்த கையடியா உன்ன தான் சொல்றா.
எடுத்துட்டம்மா.
ஜி ஜி ஓ நையே ஜி, அறிவில்லையான்னு கேக்குது.
எனக்கு அறிவு இருக்குது இருக்கட்டும்டி, இவே தேடி வந்திருக்கா இப்போ.
தம்பி பார்த்து பேசு.
<laughs> சரிங்க சார், எதுக்காக வந்திருக்கீங்க?
அது ஒன்றும் இல்லைப்பா, தங்கச்சி நான் காலையிலேயே கூட்டின்னு வந்துட்டு இந்த கிரவுண்டு பார்த்தீங்களா, பெரிய கிரவுண்டு, இந்த கிரவுண்டே மறைகிற அளவுக்கு ஸ்டேஜ் போட்டு
ஆ. ஆ.
ம்.
அப்படியே மேலே பந்தல் போட்டு இந்த ஏரியாவே அலற மாதிரி சவுண்ட் செட் எல்லாத்தையும் வச்சு அப்படியே பத்தாயிரம் பேருக்கு அன்னதானம் போட சொல்லியிருக்காப்பா தங்கச்சி.
பத்தாயிரம் பேத்துக்கு அன்னதானமா?
ஹா ஜி ஜி, நாளைக்கு என்ன நாள் நிம்மல் மறந்துருச்சா?
எதுக்குடி? நாளைக்கு ஆ சனிக்கிழமை. உன் பப்பா இந்த இவனை மாதிரி ஆள்லாம் குடிச்சிட்டு குப்புறப்படுக்கிற நாள்.
ஜி ஓ நையே ஜி, நாளைக்கு கணேஷ் சதுர்த்தி
சரி, அதுக்கு ஆ
ஜி. நம்மள் இவ்ளோ பெரிய கிரவுண்ட்ல பெரிய ஸ்டேஜ் போட்டு நூறு அடிக்கு விநாயகர் சிலை வச்சு பத்தாயிரம் பேருக்கு அன்னதானம் போட்டு ரேடியோ செட்லாம் போட்டு செலிப்ரேட் பண்ண போகுது ஜி.
ஆ ஆ ஆ
செலிப்ரேட் பண்றதெல்லாம் இருக்கட்டும், பைசா வச்சிருக்கியா?
நை ஜி, நிம்பல் தானே நம்மள் பத்தி, அப்ப நிம்பல் தானே பைசா கொடுத்து செலிப்ரேட் பண்ணணும்.
ம். ஏய் அறிவு இருக்கடி உனக்கு? அக்கௌண்ட்ல பத்தாயிரம் கூட இல்ல, நான் எப்படி பத்தாயிரம் பேத்துக்கு அன்னதானம் போட முடியும்? யோ அறிவு இல்ல உனக்கு?
கியா ஜி?
தொப்பால தானே உனக்கு மூளையில அறிவு வளரல. இவ தான் சொல்றா, நீ காலங்காலத்துல ஆட்டிக்கிட்டு வந்துட்ட.
யோ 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 மா, கல்யாணமா நான் சொல்லி கூட்டின்னு வந்த அப்படின்னு அலாரம் அடிக்கிற மாதிரி நடிச்சு கூட்டிட்டு வந்தல்ல. இங்க என்னடானா உன் புருஷனை இப்படி திட்டிட்டு இருக்கா, உனக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா? ஆ, இருக்கிற எல்லா வேலையும் விட்டு வந்திருக்கேன் தெரியுமா? உன்னால எனக்கு எல்லாமே லாஸ். உன்னை நம்பி வந்தான் பாரு, என் புத்திய செருப்பால
யோ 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 யோ.
பையா மன்னிச்சிரு பையா, நிம்பல் சலோ.
வச்சுக்கணும். ம், அடுத்த வாட்டி அது பண்ணு பையா இது பண்ணு பையான்னு கல்யாணம் வந்த
ஐயோ பாவம். ஏண்டி காலையில ஒருத்தர் செருப்பால் அடி வாங்க வச்சிருக்க?
அரே ஜி, நம்ம எவ்வளவு கௌரவமான குடும்பம், நம்மள இப்படி அவன் முன்னாடி அசிங்கப்படுத்துருச்சுல. நம்ம ராஜஸ்தானுக்கே போகுது.
ராஜஸ்தானுக்கா? ஏய் நில்றி. ஏய் ஓ அப்பனே விநாயகா, இந்த வருஷம் விநாயகர் சதுர்த்தி.
பந்தர்.
ஏய் என்னடி நடந்தே ராஜஸ்தான் போயிடலான்னு முடிவு பண்ணிட்டியா? வந்து வண்டியில ஏறு.
அரே ஜி, பீவிக்கு எதுவும் செய்யாத பத்தி கூடலாம் நம்மளால காடியில ஏறி வர முடியாது. ஏன் பேசி சமாதானம் பண்ணி ரோட்ல எங்கன்னா தள்ளி விட பாக்குதுவா?
ஏய் என்னடி வர வர தமிழ்நாட்டு பொண்டாட்டிங்க மாதிரி பேசிட்டு இருக்க? இதெல்லாம் பேச எங்க தாண்டி கத்துக்கிற?
அரே ஜி, நம்ம டெய்லியும் ஆறு டு பத்து டிவில தமிழ் சீரியல் பாக்குது.
ஆ
அதுல வர எல்லா பீவியும் பத்திக்கிட்டு இப்படிதான் பேசுது.
ம் ம் ஏண்டி சீரியல் எவ்வளோ நல்ல விஷயம் சொல்லி தராங்க, அதெல்லாம் கத்துக்க மாட்டீங்களே.
அதான் நம்மள இப்படி பேசிச்சு.
புருஷனை டார்ச்சர் செய்வது எப்படி, அதை மட்டும் எப்படி இந்த பொண்டாட்டி கத்துக்கிறீங்க?
அரே ஜி, பேச்சு மாத்தாத. நிம்பல் ஏன் இப்படி செருப்பிஷா இருக்குது?
செருப். ஏய் அது செல்பிஸ் டி. உங்கூட பேசி பழகி எனக்கு ஓம் பாசையெல்லாம் புரியுது.
ஏதோ ஒரு பிஷு.
ம்
நிம்பல் ஏன் யாருக்கும் ஹெல்ப் பண்ணவே மாட்டேங்குது?
ஏய் நான் ஹெல்ப் பண்ண மாட்டேன்னு சொல்லலடி. ஆனா நம்ம முன்னோர்கள் என்ன சொல்லியிருக்காங்க, தனக்கு மிஞ்சினது தான் தானமும் தர்மமும்னு.
ஆ
என்கிட்ட அக்கௌண்ட்ல பத்தாயிரம் ரூபா கூட இல்ல, நீ பத்தாயிரம் பேத்துக்கு அன்னதானம் போடணும்னா எப்படி போட முடியும்?
அரே ஜி, அதெல்லாம் கடன் வாங்கிக்கலாம் ஜி. நம்ம பப்பாலாம் கடன் வாங்கி கடன் வாங்கி தான் நம்ம கௌரவமான குடும்பமா இருக்குது.
ஏய் உன் பப்பா கடன் வாங்கி போடுறான் இருக்காங்களா, என்னால் போட முடியாதுடி. என்னால் எப்போ உதவி பண்ண முடியுமோ நான் அப்போ பண்ணிக்கிறேன். இப்போ உன் கோவம் போறதுக்கு என்ன பண்ணுமோ சொல்லு, அதை வேணா பண்றேன்.
என்ன வேணா பண்ணுவியா ஜி?
ம் நீ கேட்குற எல்லா மேலே என்னால் பண்ண முடியாது. என்னோட தகுதிக்கு என்னோட சக்திக்கு என்னால் என்ன முடியுமோ அதை வேணா பண்றேன்.
அச்சா ஜி, அப்பனா நம்மளுக்கு வீட்ல விநாயகர் சதுர்த்தி கிராண்டா செலிப்ரேட் பண்ணணும் ஜி.
ஆ ஷோ மாதம் மாதம் ஒரு செலவு. அப்போ இந்த மாதம் விநாயகர் சதுர்த்திக்கு வைக்கணும்னு ஆசைப்பட்ட, கிராண்டா தானே பண்ணிடலாம்.
ம் ம்
வந்து வண்டியில ஏறு.
ம் ஆ அச்சா ஜி. அரே ட்ரௌசரே, விட்ரா வண்டியை விநாயகர் சதுர்த்தி வாங்குறதுக்கு.
ம் நான் இவ புருஷன் இல்லைங்க, டிரைவர். மேடம் எங்கெல்லாம் வண்டி விட சொல்றாங்களோ அங்கெல்லாம் விடணும். விடுற மேடம்.
ம்
ம். ஆஹா! அப்பனே விநாயகா, என் பொண்டாட்டிக்கு நல்ல புத்திய குடுப்பா.
என்ன வேணும்பா?
ம். ம்.
என்னப்பா அப்படி பாக்குறீங்க?
தாத்தாஜி, நம்பள் நிம்ல மாதிரி நாலு எங்கான பையவ பாத்துருக்குது.
ஆ.
நிம்பல் இவ்ளோ ஓல்டா இருக்குது. ஓ, நிம்பல் தான் நல்லாத்த விட பட பையாவா?
<laughs> படபயெல்லாம் இல்லம்மா, அவனுங்கெல்லாம் பெத்து போட்டதே நான் தான். அவனுங்கெல்லாம் என் பசங்க தான். இன்னும் எவ்வளோ பேர் இருக்கானுங்க.
ஆ.
ஓ
<laughs>
தாத்தா, பிள்ளை பொத்து போறதெல்லாம் பெருமை நினைச்சு சிரிச்சிட்டு இருக்கியா நீ?
தம்பி, எனக்கு பெருமை தானடா தம்பி.
ம், ம்.
சரி, கிருஷ்ணர் வேணுமா விநாயகர் சிலை வேணுமா?
இல்ல தாத்தாஜி, நாளைக்கு விநாயகர் சதுர்த்தி இல்ல, அதனால விநாயகர் பார்க்க வந்திருக்கோம்.
ம்.
ஓஹோ, உள்ள நிறைய விநாயகர் சிலை இருக்கு. உங்களுக்கு எது வேணுமோ பார்த்து எடுத்துக்கங்க.
ஆ.
அச்சா தாத்தாஜி.
<laughs>
அரே ஜி,
ஆ.
ஜி, இங்க இருக்கிற எல்லா விநாயகர் சிலையும் ரொம்ப அச்சா இருக்குது ஜி.
ம். ம். சரிடி, எது வேணுமோ பார்த்து வாங்கிக்கோ.
ஜி, எல்லாமே அச்சா இருக்குது ஜி.
ம். ம்.
நம்மள எல்லாமே வாங்கிக்கலாமா?
<laughs> சரி ஓகே. எல்லா சிலையுமே வாங்கிரலாம். ஆனா என்ன, எல்லா சிலையும் குடுக்க என்ட்ட காசு இல்ல. நான் என்ன பண்றேன், இங்கேயே வேலைக்கு சேர்ந்து எல்லா கடனையுமே அடைச்சிடுறேன். நீ மட்டும் போய் விநாயகர் சதுர்த்தி செலிப்ரேட் பண்ணிரு.
அச்சா ஜி, நம்ம வாங்குது.
<laughs> நான் லூசா இல்ல நீ லூசா?
என்ன ஜி நிம்பல் இப்படி சொல்லுது? நம்ம கௌரவமான குடும்பம் இல்லையா? அப்ப நிம்பல் தான் லூசு.
ஷோ விநாயகா!
சொல்லு தம்பி.
ஆ. யோ தாத்தா, உன்ன கூப்பிடலையா? ஆண்டவன் விநாயகனை கூப்பிட்டேன்.
ஓஹோ, என்னதான் கூப்பிட்டீங்களேன்னு நினைச்சேன் தம்பி. என் பேரும் விநாயகன் தான்.
ம். ஷோ! ஏய், எந்த சிலை வேணுமோ கேளுடி தாத்தா கிட்ட.
அச்சா ஜி. தாத்தாஜி, அந்த விநாயகர் சிலை அச்சா இருக்குது, அது எவ்வளோ?
ம், அதுவாம்மா கம்மி தான், ஆயிரம் ரூபா.
அரே பாப்ரே, அந்த விநாயகர் சிலை ஆயிரம் ரூபாவா? நானூறு ரூபாய் பண்ணி கொடு தாத்தாஜி.
ஆ.
என்னம்மா நூறுரூவா இரநூறுவா கம்மி பண்ணுவ பார்த்தா பாதி ரேட்டு கேட்குற?
அதெல்லாம் பண்ணி தரலாம் தாத்தாஜி. நம்ம நிம்பல் பேத்தி மாதிரி நினைச்சு பண்ணி கொடு. ம்.
பேத்தியா இருந்தாலும் அந்த ரேட்டுக்கு வராதுமா. அதுவும் கடவுள் விஷயத்துல காசு பார்க்க கூடாது.
ஓ, அதேதான் தாத்தாஜி நம்மளும் சொல்லுது, கடவுள் விஷயத்தெல்லாம் காசு பார்க்காது, நானூறு ரூபாய்க்கு பண்ணி கொடு. அப்பதான் நிம்பல் பொண்டாட்டி பிள்ளைங்க எல்லாம் நல்லா சந்தோஷமா இருக்கும். இன்னும் நாலஞ்சு குட்டி பெத்து போடும்.
என்ன தம்பி இது?
ஆ. தாத்தா கோவப்படாதீங்க தாத்தா. நீங்க சரின்னு சொல்லுங்க, நான் காசு குடுத்துடுறேன்.
ம் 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 சரிம்மா, பண்ணிக்கலாம்.
அச்சா தாத்தாஜி. அம் ஆ தாத்தாஜி, நாளைக்கு நம்ம விநாயகர் சதுர்த்தி கொண்டாடுது. நிம்பல் பேர் கூட விநாயகம் சொல்லிச்சுல, நாளைக்கு வந்து சேர்ந்துரும், நம்ம செலிப்ரேட் செய்யலாம்.
சரிம்மா, போகும்போது அட்ரஸ் கொடுத்துட்டு போயிரு, வந்துடுறேன்.
ஆ.
தேவிக்கு
அச்சா தாத்தாஜி. ம்.
ஆ.
தெரியாம எப்படியா நாளைக்கு போயிடணும்.
அச்சாவா?
ஏய், அந்த ஆள் யாருன்னே தெரியல, அந்த ஆள வீட்டுக்கு கூப்பிடுற?
அரே ஜி, என்ன நிம்பல் இப்படி சொல்லிச்சு?
ஆ?
நம்ம பார்த்து பழக்கப்பட்ட மூஞ்சி தானே, அதனால தான் கூப்பிட்டுச்சு.
ஷோ.
சரி, அதிகம் பேசி நேரம் வேஸ்ட் செய்யாத ஜி, நம்மளுக்கு மார்க்கெட் வர போகணும்.
மார்க்கெட்டா?
ஆ
ஏய், சிலை வாங்கணும்னு சொன்னா கூட்டு வந்தாச்சு. மார்க்கெட் போய் என்ன வாங்க போற நீ?
அரே ட்ரௌசரே, நிம்பளுக்கு எத்தனை டைம் நம்ம சொல்றது? நாளைக்கு விநாயகர் சதுர்த்தியில வாங்குறதுக்கு நிறைய பொருள் இருக்குது. ஆ டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸ், அப்புறம் கொழுக்கட்டை மாவு, அப்புறம் ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸு, புல்லு, தோரணம், மாயலை, பொரி, அவுளு, பூமாலை, இந்த மாதிரி இன்னும் நிறைய இருக்குது ஜி.
ஆ?
வாங்கணும், வா போவோம்.
ஏய், என்னடி ஏன் ஒரு மாசம் சம்பளத்தை லிஸ்டா சொல்ற?
அரே ஜி, அதெல்லாம் அலுப்பு படாம வாங்கி தரணும் ஜி. சீக்கிரம் வா, நம்ம போதும்.
ஆ? என்ன இவ அலுப்பு படம் வாங்கி தரணும்னு தமிழ் லாங்குவேஜ்லாம் பேசுறா? விநாயகா, என்னப்பா கொடுமை இது?
ம். சொல்லுங்க தம்பி.
ஆ? யோ தாத்தா, உன்னை கூப்பிடலையா? நீ வேற அடிக்கடி கேமியோ பண்ணிட்டு இருப்ப. போயா, போய் பிள்ளையார் எடுத்துட்டு வா போ. ஏவா, ஏய் செம்ம டயர்டா இருக்குடி, நான் போயிட்டு தூங்கட்டா?
ஜி கியா செத்த பிள்ளை செத்த பிள்ளை, விடிஞ்சா விநாயகர் சதுர்த்தி வச்சுட்டு நிம்பளுக்கு என்ன இப்ப தூக்க வேண்டியிருக்கு?
ஏய், சிவராத்திரிக்கு தாண்டி தூங்கக்கூடாது, விநாயகர் சதுர்த்திக்கெல்லாம் தூங்கக்கூடாதுன்னு உனக்கு எவன்டி சொன்னது?
ஜி, நம்மள் தான் ஜி சொல்லுது.
ஏன்டி என்ன படுத்துற?
ஜி அதெல்லாம் இல்ல ஜி, விநாயகர் சதுர்த்தி நாளைக்கு நாளைக்கு விநாயகருக்கு ஹாப்பி பர்த்டே ஜி.
ம்.
நம்ம வந்து டெக்கரேஷன்லாம் பண்ணணும்.
ம், ம்.
ஏன்னா நம்ம வந்து விநாயகருக்கு சர்ப்ரைஸ் பண்ண போதும்.
ஆ? சர்ப்ரைஸ் பண்ண போறியா?
ஹாஞ்சி.
சர்ப்ரைஸ் பண்றதுக்கு நீ என்ன பெரிய கிறிஸ்மஸ் தாத்தாவா?
ஹா
நீ அப்படியே சர்ப்ரைஸ் பண்ணனே காலைல விநாயகர் வந்து பார்த்துட்டு ஐ சர்ப்ரைஸ் ஆயிட்டேன் அப்படின்னு சந்தோஷப்படுறதுக்கு கடவுள்ல நேரடியா வர மாட்டாங்கடி.
ஆ வாலடி வாலடி ஜி, கடவுள் அப்படிலாம் சொல்லக்கூடாது ஜி. கடவுள் எங்க இருந்தாலும் நம்மள பார்த்துக்கிட்டு இருப்பாரு. கடவுள் தூண்டுல இருப்பாரு, துரும்புல இருப்பாருன்னு அப்படின்னு யூடியூப்ல பக்தி பழக்கலம் பரசுராம் சொல்லியிருக்காரு ஜி.
ஏ தற்குறி, அது பலாக்களம் கிடையாது, பலாப்பழம். ஸோ பேரே தப்பா வச்சிருக்கான், அவன் சொல்றா கேட்டுட்டு இருக்கியாடி நீ?
ஓச் ஓச் ஓ ஜி, நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுமா பண்ணாதா?
என்னடி இவ்வளோ பெரிய வீடு ஃபுல்லாக உனக்கு டெக்கரேஷன் பண்ணியே ஆகணுமா?
ஹாஞ்சி.
அழாம நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணு ஜி.
பண்ணி தொலைகிறேன்.
அச்சா ஜி.
ஏன்பா விநாயகர் இப்படி பாடா படுத்துற? விநாயகா. என்னடி உன் விநாயகர் இப்ப சர்ப்ரைஸ் ஆயிருப்பாரா?
ஹான் ஜி, சர்ப்ரைஸ் ஆயிடுச்சு.
ஆ? எப்படி உன்கிட்ட எதுவும் சொன்னாரா என்ன?
விநாயகர் தான் ஜி நம்ம கிட்ட வந்து சொல்லிச்சு.
ஆ, விநாயகர் சொன்னாரா? என்னடி பக்கத்து வீட்டுக்காரன்னு சொல்லிட்டு போன மாதிரி பேசுற? என்னமோ நீ ஆசைப்பட்ட மாதிரி கிராண்டா விநாயகர் சதுர்த்தி செலிப்ரேட் பண்ணியாச்சு. இப்போவாச்சும் நான் போய் தூங்கலாமாடி?
ஹான் ஜி. அரே ஜி, நம்ம எவ்வளவு கிராண்டா ரெடி பண்ணி வச்சிருக்கோம்.
ஆ. ம். ஆ.
நம்ம தெரிஞ்சவங்க எல்லாரும் இன்வைட் பண்ணிருக்கோம். அவங்க எல்லாருக்கும் ஹாய் சொல்லிட்டு அப்புறம் போய் தூங்கு.
ம். யாரடி உனக்கு தெரிஞ்சவங்க?
அது வந்து ஜி.
தம்பி
ம்.
பேத்திஜி.
தாத்தாஜி. ஆவோ ஆவோ.
தாத்தா வந்துட்டல, கொண்டாடிருவோம்.
ம். இந்த ஆள் எதுக்கு வந்திருக்கான்?
சோட்டி
ஆ.
ஆ
ஏ சோட்டி ஹாய்.
பையா, ஹாய் பையா. ஆவோ ஆவோ ஆவோ.
ஆ.
அப்பாடா.
ஆ.
நிக்கிதா.
ஆ மீனாஜி.
ஆ.
ஆவோ ஆவோ.
ம், வரேன் வரேன்.
ஆ
சொன்ன மாதிரி வந்துட்டேனா?
இரியா, நீ எங்க போற?
ஆவோ ஜி.
செலிப்ரேஷன்லாம் ஸ்டார்ட் ஆயிடுச்சா?
ஹா, இப்பதான் ஸ்டார்ட் பண்ணோம்
ம், ஓகே ஓகே.
ஏய், யாரடி இந்த பொண்ணு? உன் ஃப்ரெண்டா?
ஜி. இவங்க நம்ம ஃப்ரெண்ட் இல்லே.
ஆ, ஃப்ரெண்டு இல்லையா?
ஆ
நீ ஏதோ ராஜஸ்தான் போறப்ப இவள பார்த்ததும் பழக்கமாமா?
இல்ல ப்ரோ,
இல்லையா? அப்புறம் எப்படி உங்க ரெண்டு பேருக்கும் பழக்கம்?
அது ஆ
அத நான் சொல்றேன் ப்ரோ.
ஆ.
காலையில சூப்பர் மார்க்கெட் போயிருந்தோமா, அப்ப நிக்கிதாவை பார்த்தேன்.
ம் ம்
நிக்கிதா லொடலொடன்னு பேசிட்டு இருந்தது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சா. அப்ப நிக்கிதா என்ன சொன்னாங்கன்னா, எங்க வீட்ல இன்னைக்கு விநாயகர் செலிப்ரேஷன் சொன்னாங்க.
ம் ம்
என்ன கண்டிப்பா வர சொன்னாங்களா, அதான் நானும் கண்டிப்பா வந்துட்டேன். <laughs>
ஏம்மா உனக்கு அறிவு இல்ல? அவ சொல்றா நீயும் வந்திருக்க. கடத்திட்டுலாம் போயிருந்தா என்ன பண்ணிருப்ப?
ஆ
இல்ல ப்ரோ, நிக்கிதா மூஞ்ச பாருங்க, இந்த குழந்தை கடத்துமா ப்ரோ? <laughs>
குழந்தை மூஞ்சா? ஓ. ஆ. யோ, நீ மேல் வீட்டுக்காரன் தானையா?
ஃபோக்கஸிங் விநாயகர்.
இங்க வந்து என்னையா போட்டோ எடுத்துட்டு இருக்க?
ப்ரோ, ப்ரொஃபஷனலாவே நான் போட்டோகிராஃபர் தான் ப்ரோ.
போட்டோகிராஃபரா?
என்னதான் நமக்குள்ள அந்த பழைய பைக் பகை இருந்தாலும் நிம்மல் பொண்டாட்டி நம்மள் கிட்ட பழைய பத்தாயிரம் கொடுத்து சால்வ் பண்ணிருச்சு.
ஒரு நிமிஷம் இரு. நீ எதுக்கு இப்ப இவ்வளவு மாதிரி நிம்மல் நம்மள்னு பேசிட்டு இருக்க?
அவங்களுக்கு புரியணும்ல.
ம்.
அ, எனக்கு புரிய மாட்டேங்குதேடா.
அது புரியாம இருக்கட்டும் ப்ரோ, பிரச்சனை இல்லை.
ஆ.
நம்ம என்ன சொல்ல வரேன்னா, உங்க ஒய்ஃப் வந்து இன்னைக்கு ஏதோ வீட்டுல விசேஷம் போட்டோ எடுக்கணும்னு சொல்லிட்டு வந்தாங்க. ஐயாயிரம் ரூபாய் சொலைய கையில கொடுத்தாங்க ப்ரோ அட்வான்ஸே. அப்புறம் எடுக்க மாட்டோமா? நில்லுங்க, சூப்பரா எடுத்துடலாம்.
ஐயாயிரம் ரூபாயா?
எஸ்
எப்படி கொடுத்த?
நெய் ஜி, நிம்பிள் பாக்கெட்ல இருந்து நம்மள் தான் ஐயாயிரம் ரூபாய் எடுத்து கொடுத்துச்சு.
ஆ, பாக்கெட்ல இருந்து எடுத்து கொடுத்தியா?
ஹான் ஜி.
ப்ரோ, நிம்மல் பாக்கெட்டா இருந்தா நம்மள் பாக்கெட்டா இருந்தா என்ன, காசு வந்துருச்சு, நில்லுங்க எடுத்துடலாம்.
ஆ,
சோட்டி ஸ்மைல்.
ஹா
நல்லா எடுப்பா.
யோ, நீ எதுக்கியா இங்க வந்து இருமிட்டு இருக்க?
போக ஆவல தம்பி.
ஷோ, சரிடி, உன் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்தது வந்துட்டாங்க. இந்த பொரி சுண்டல் பொங்கல்லாம் கொடுத்து சாப்பிட வச்சு அனுப்பிச்சு விடு.
ஹா, என்ன ஜி இப்படி சொல்லிச்சு?
வேற எப்படி சொல்லணும்?
அரே ஜி, விநாயகர் சதுர்த்தினா விநாயகருக்கு ஹாப்பி பர்த்டே இல்ல?
ஆ, அதுக்கு
அதுக்கு தாத்தாஜி கேக்லாம் வாங்கிட்டு வந்துருச்சா?
ம், வாங்கியாச்சு பேத்திஜி.
சூப்பர் தாத்தாஜி.
யோ, நீ போட்டிருக்க சட்டைக்கும் நீ பண்ற ரியாக்ஷனுக்கு கீழ் பக்கத்துல தப்பிச்சு வந்த மாதிரியே இருக்கையா?
பேத்திஜி.
ருக்கோ தாத்தாஜி. அரே ட்ரௌசரே, நம்ம வீட்டுக்கு வந்த கெஸ்ட்டை ஏன்டா இப்படி இன்சல்ட் பண்ணுது?
ஆ, சரிடி, இப்ப என்னதான் பண்ணணும்ன்ற?
விநாயகர் வந்து கேக் கட் பண்ணணும் ஜி.
ஆ, விநாயகர் வந்து எப்படி கேக் கட் பண்ணுவாரு?
ஜி.
இப்ப எதுக்கு நீ இப்படி சிரிச்சிட்டு இருக்க?
ஏய், என்ன எதுக்கு இப்படி பாடா படுத்திட்டு இருக்க?
அரே ஜி, விநாயகருக்கு இன்னைக்கு ஹாப்பி பர்த்டே இல்ல? நம்ம கேக்லாம் கட் பண்ணி செலிப்ரேட் பண்ணணும்ல ஜி, அதனால தான் நம்ம இப்படி பண்ணிச்சு.
ஐயோ,
ஆமா ப்ரோ, சீக்கிரமா கேக் கட் பண்ணுங்க ப்ரோ. அப்பதான் ப்ரோ சாப்பிட முடியும்.
வெயிட் பண்ணுங்க மீனா, நம்ம ஜியை கட் பண்ண சொல்லுது. அரே ஜி, நிம்மல் ஊதி கட்
ம்.
ஆ ஏய், இந்த முகமுடியை போட்டு எப்படி ஊத முடியும்?
பண்ணு ஜி. அரே அச்சா ஜி, நாமளே ஊதுது.
Happy birthday to Vinayaka.
இது வேறயா?
Happy birthday
Happy birthday to
Happy birthday to Vinayagar.
அப்படி எனக்கு ஒரு வாய் ஊட்டி விடுங்களேன்.
you.
happy birthday Vinayaka,
Happy birthday to you Vinayaka.
என்ன பண்ணுறாங்க?
happy
Happy birthday
அவங்களே சாப்பிட்றாங்களோ?
birthday to you.
டேய், இதை போட்டு கேக் கூட சாப்பிட முடியலையேடா.
Vinayaka smile smile.
ஆ மயிலா, டேய் மேல் வீட்டுக்காரன்னு பார்க்குறேன்டா, இல்லைன்னா அவ்வளோதான்.
Vinayaka, ஹாப்பியா?
என்னமோ பண்ணுது இந்த பாப்பா.
Happy birthday Vinayagar ji.
ஆ டேய், என்னை வச்சு என்னடா பண்ணுறீங்க?
டேய், நம்ம வாழ்க்கையில இப்படி ஒரு பர்த்டே செலிப்ரேட் பண்ணதே இல்லடா.